எப்போது பார்த்தாலும் மொபைல நோண்டுபவரா நீங்கள்? இதை படிக்கிற உங்களுக்கு ஒரு நிமிஷம் தலை சுத்தலாம். இத்தனை கோடி வருமானமா அப்படின்னு ஆச்சரியத்துல உறையலாம். ஆனா அதான் உண்மை. என் கூட படிச்ச நண்பன்ல ஒருத்தன் இன்னைக்கு பிளின்கிட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல ஸ்டோர் மேனேஜரா இருக்கான். நேத்தைக்கு நாங்க படத்துக்கு போயிட்டு வரும்போது அவன் கடையைப் பத்தி பேசிட்டு இருந்தோம். அப்போ அவன் சொன்ன சில தகவல்கள் எல்லாம் தலை சுத்துற அளவுக்கு இருந்துச்சு. ஆக்சுவலா பிளின்கிட்ல ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 1500ல இருந்து 2000 ஆர்டர் போகுதாம். ஒரு ஆர்டரோட ஏவரேஜ் பில்லின் கோஸ்ட் 300 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரைக்கும் இருக்குமாம். 100 ரூபாய், 150 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய், 5000 ரூபாய் கூட இருக்கலாம். ஆனா ஆவரேஜ் காஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 300 ரூபாய்ன்னு வச்சுக்கலாம். ஒரு ஆர்டருக்கு 300 ரூபாய், 2000 ஆர்டருக்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் ரூபாய் வருது. ஒரு நாளைக்கு இவ்வளவாடா பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டேன். ஆமா மச்சான், சென்னையிலேயே நாங்க நாலாவது அதிகமா சேல் பண்ற ஸ்டோர் அப்படின்னு சொன்னான். மக்கள் அவ்ளோ ஆர்டர் பண்றாங்களாடான்னு கேட்டேன். அட நீ வேற மச்சான், 25 ரூபா பாலுக்கு 30 ரூபாய் சர்வீஸ் சார்ஜ் கொடுத்து நூத்துக்கணக்குல வாங்குறாங்கடான்னு சொன்னான். செம ஷாக் ஆச்சு எனக்கு. சரிடா, சென்னையில மட்டும் உங்களுக்கு எத்தனை ஸ்டோர் இருக்கு ஏன்னு கேட்டேன். 40 இருக்குன்னு சொன்னான். இவனோட ஒரு ஸ்டோர்ல ஒரு நாளைக்கு ஆவரேஜா 5 லட்ச ரூபாய்க்கு சேல் ஆகுது. அப்போ ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய். இவன் ஒரு ஸ்டோர்ல 1.5 கோடி ரூபாய் நன்னா. இவங்க கம்பெனியோட பிரான்ச்சஸ் 40 இருக்கு. அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு மாசத்துக்கு இந்த கம்பெனி அர்ன் பண்ற தொகை மட்டும் 60ல இருந்து 75 கோடி ரூபாய். தமிழ்நாடு முழுக்க கிளைகள் திறக்க வேலைகள் போயிட்டு இருக்காம். ஒரே ஊர்ல நாம கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ற வேல்யூ மட்டும் 75 கோடி ரூபாய். அதுவும் வெறும் 40 பிரான்ச்ல. இவங்களே பின்கோடுக்கு ரெண்டு பிரான்ச்னு ஆரம்பிச்சா தலை சுத்துதுல. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெளியே போய் பர்ச்சேஸ் பண்ணாம வீட்டுக்குள்ள இருந்தபடியே இவங்க வாங்கற மளிகைப் பொருட்களுடைய வேல்யூ மட்டும் 75 கோடி ரூபாய். அதுவும் 5% கூட கிடையாது. இங்க பிளின்கிட் மட்டும்தான்னு கிடையாது. இன்ஸ்டாமார்ட், ஜேப்டோ, பிக்னு மளிகை சாமான ஆன்லைன்ல வாங்குறதுக்கு மட்டும் நிறைய இருக்கு. ஒரு ஆப்ல 75 கோடி ரூபாய்னா இன்னும் எத்தனை எத்தனைல மக்கள் வெளியே போகாம வீட்டுல இருந்து மளிகை பொருட்களை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கான்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ ரெகுலரா சூப்பர் மார்க்கெட் வச்சு, கடை வச்சு, ஆஃப்லைன் பர்சேஸ்ல கடை வச்சிட்டு இருக்கிற அவ்வளவு பேரோட வருமானமும் இந்த நிறுவனங்களுக்குத்தான் போய் சேருது. இவ்ளோ வருமானமும் நம்ம ஊரு ஆட்களுக்கு போயிட்டு இருந்தது. சமீப காலமா நீங்க கவனிச்சு பார்க்கலாம். நிறைய இடங்களில் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் எல்லாமே மூடப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்தான். சென்னையில போற மால்ல இருந்த ஸ்டார் பஜார், அது ஆரம்பத்துல மிகப்பெரிய ஸ்பேஸ்ல இருந்துச்சு. அப்புறம் அது ஆமாறுச்சு. இப்போ அதையும் பாதியா சுருக்கி ஸ்டாருக்கு ஒரு பக்கமும் டெக்கத்லான்க்கு ஒரு பக்கமும் கொடுத்தாங்க. இப்போ அதே ஸ்பார இன்னும் சுருக்கி சின்ன இடமா மாத்தி இருக்காங்க. அதாவது ஆஃப்லைன்ல போய்த்தான் பொருள் வாங்கணும் அப்படிங்கிற மக்களோட எண்ணம் தவிடுபொடியா உடைஞ்சுக்கிட்டே வருது. ஒரு உருவாக்கி அதன் மூலமா சம்பாதிக்க ஆரம்பிச்சா அன்லிமிடெட்டா நீங்க சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணமே இல்ல. எதிர்காலத்துல சூப்பர் மார்க்கெட் வைக்கலாம், நேர்ல வந்து மக்கள் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தை இந்த களோட வெற்றி சுக்குநூறா உடைக்குது. எப்பவுமே அட்வான்ஸா திங்க் பண்றவன் ஜெயிச்சு போயிட்டே இருப்பான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நம்ம கண்ணுக்கே தெரியாம மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை நாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். மொபைல்ல 24 மணி நேரமும் ரீல்ஸ் பார்த்துட்டு கடலைய போட்டுட்டு இருக்காம இந்த மாதிரி உருவாக்குற டெக்னிக்கை கத்துக்கிட்டா எதிர்காலம் இன்னும் சிறப்பா இருக்கும்னு நம்பலாம். பால் வாங்குறதுக்கு கூட வெளியே போகணுமாங்கிற மக்களோட சோம்பேறித்தனத்தை மூலதனமா வச்சா தலைமுறை தலைமுறையா கோடீஸ்வரரா ஆகலாம் போல.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.